காஞ்சிபுரத்தில் யூகோ வங்கியின் எண்பத்தி மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவையொட்டி வணிகர் வீதியில் வங்கியின் இரண்டாவது கிளை திறப்பு விழா. இந்தியா முழுவதும் யூகோ வங்கியின் எண்பத்தி மூன்றாவது ஆண்டு துவக்க விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் இரண்டாவது கிளை வணிகர் வீதியில் திறக்கப்பட்டது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிபதி நீதி அரசர் டி சந்திரசேகரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் வங்கியின் மேலாளர் அரவிந்த் யாதவ் முன்னிலை வகித்தார். துணை பொது மேலாளரும் மண்டல மேலாளருமான ராஜேஷ்குமார் திவாரி இதில் கலந்து கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் யூகோ வங்கியின் நிர்வாக இயக்குநரும் முதன்மை செயல் அலுவலருமான அஸ்வனி குமார் காணொலி வாயிலாக கலந்துரையாடினார். இதில் காஞ்சிபுரம் விளக்கடி கோவில் தெரு கிளை மேலாளர் மூர்த்தி உள்ளிட்ட வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்தியா முழுவதும் முப்ப மூணாயிரத்தி இருநூற்றி முப்பது கிளைகள் மூலம் சிறப்பாக செயல்பட்டு பொதுமக்களுக்கு சேவையாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். உம், என் பேர் அரவிந்த். இங்கே வந்து யூகோ பேங்க்கில் ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம காஞ்சிபுரத்தில் வணிகர் தெருவில் இருக்குது. இன்றைக்கி நம்மளோட eighty third foundation day. Bank ஆரம்பித்து எண்பத்தி மூணு வருஷம் ஆகுது. யூகோ பேங்க் யூகோ பேங்க் எப்போதுமே நல்ல கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்கும், அதுக்கு பேர் போனது. புது பிரான்ச்சை வந்து எண்பத்தி மூணாவது ஃபவுண்டே ஃபவுண்டேஷன் டே அன்னைக்கு ஆஹ், பத்து மணி அளவில் யார் திறந்து வச்சாங்கன்னா, நம்ம மாவட்ட முதன்மை நீதிபதி திரு டி- டி சந்திரசேகரன் ஐயா அவர்களும் நம்ம பேங்க்கோட மண்டல ஹெட்டான திரு ராஜேஷ்குமார் திவா சார் அவர்களும் திறந்து வைத்தார்கள். ஆஹ் மதியம் மூணு மணி அளவில் வந்து விர்ச்சுவலாக வந்து நம்ம நாகராஜு சார் ஐஏஎஸ் டிஎஃப்எஸும் பேங்க்கோட எம்டி ஸ்ரீ அஸ்வினி குமார் சார் எம்டி அண்ட் சிஇஓவும் திறந்து வைப்பார்கள். ஆஹ் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.